இப்போ வந்து எங்கே வந்திருக்கோம்னா, இன்னைக்கு ஹாலிடே இன் ஹோட்டல் இருக்கு இல்லையா, அங்கே தான் வந்துட்டு ஃபுட்டு பிக்கப் பண்ண வந்தேன். இது நான் வந்து நான் வீட்டிலேருந்து கிளம்போதே பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் வந்து ப்ராசஸிங் ஓட்டுச்சு. இன்னமும் ப்ராசஸிங்லேயே இருக்குது. கிட்டத்தட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆக போகுது, இன்னமும் ப்ராசஸிங்லேயே இருக்குது. இதெல்லாம் கொடுத்தா எப்படி வந்து நம்ம ஒரு ஆர்டர் ஒரு நாலு ஒரு தூங்கிறதுக்குள்ளே ஒரு பத்து ஆர்டர் ஓட்டலான்னு பார்த்தா ஓட்ட முடியாது போல இருக்குது. இவங்க ஓட்ட விட மாட்டாங்க போல இருக்குது. இதுவே இவ்வளோ லேட் ஆகுது. என்ன பண்ணுறது? அது வேறு இங்கேருந்து எங்கேருந்து மூணு நாலு கிலோமீட்டர் இங்கேருந்து வேறு அது டெலிவரி பாயிண்ட் வேறு. எங்கே கொண்டு விட போதோ தெரியல, பார்ப்போம். இது இன்னைக்கு வந்து லோட் ஷர்ட்டு இன்னைக்கு ஃபஸ்ட் ஆர்டரு மணி ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். பார்ப்போம், ஒரு வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே ஒரு நைன் தேர்ட்டி போல் வீட்டுக்கு வந்துடலான்னு இருக்கேன். இங்கேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆர்டருக்கே இப்போ ஒரு செவன் தேர்ட்டி அந்த மாதிரி ஆக போகுது. இன்னுமுமே கைக்கு வந்து கொடுக்கல. எத்தனை மணிக்கு வந்து கொடுப்பாங்கன்னு தெரில, பார்ப்போம்.